திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம்ம உடம்பை தளர்த்துவதற்கான பயிற்சியில் முழங்கால்களை தளர்த்துதல் இந்த பயிற்சி நாலாவது பயிற்சி என்னன்னா, இரு கைகளையும் தொங்க விட்டு நேராக நிற்கவும், முழுவதுமாக மூச்சை உள்ளிழுத்து கொள்ளவும். மூச்சை வெளியேற்றிக்கொண்டே முழங்கால் பிரியாமல் முழங்கால் மூட்டுகளை வைத்து வளைத்து கீழே உட்காரவும். இடுப்பை வளைக்காமல் உடம்பை நேராக வைத்துக்கொண்டே இதை செய்யலாம். மூச்சை உள்ளிழுத்து கொண்டே மேலே எழுப்பவும். அடுத்து இடுப்பை தளர்த்துதல். நேராக நின்று மூச்சை உள்ளிழுத்து கொள்ளவும். முழங்கால்களை முடிந்தவரை பிரித்து அதே சமயம் பாதங்களை ஒன்றையொன்று தொட்டிருக்குமாறு மூச்சை வெளியேற்றிக்கொண்டே உட்காரவும். கால் நுனி விரல்களை ஊன்றிக்கொண்டு குதிங்கால்கள் மீது உட்காரவும். முழங்கால்களை உள்ளங்கையினால் விலக்கித் தள்ளவும். மூச்சை உள்ளிழுத்து கொண்டே மேலே எழுப்பவும். அடுத்து பாதஞ்சலானா பாதஞ்சலானா பயிற்சி. கைகளை தொங்கவிட்டு நேராக தளர்த்து நிற்கவும். மூச்சை உள்ளிழுத்து கொண்டே வலது கால் வலது காலை முன்புறமாக முழங்காலை வளைக்காமல் உயர்த்த வேண்டும். அதே நிலையில் சில நொடிகள் நிற்கவும். மூச்சை வெளியேற்றிக் கொண்டே காலை நிற்கும் நிலையில் கொண்டு வரவும். காலை நிற்கும் நிலையில் கொண்டு வரணும், சரிங்களா? அடுத்து மூச்சை உள்ளிழுத்து உள்ளிழுத்து கொண்டே வலது காலை பின்புறமாக முழங்காலை வளைக்காமல் உயர்த்தவும். இதே நிலையில் சில நொடிகள் நிற்கவும். மூச்சை வெளியேற்றிக்கொண்டே காலை நிற்கும் நிலைக்கு கொண்டு வரவும். மூச்சை உள்ளிழுத்து கொண்டே இடுப்பிலிருந்து வலது காலை வலது பக்கவாட்டில் முழங்காலை மடக்காமல் உயர்த்தவும். அதே நிலையில் சில நொடிகள் நிற்கவும். மூச்சை வெளியேற்றிக்கொண்டே காலை நிற்கும் நிலைக்கு கொண்டு வரவும். மூச்சை உள்ளிழுத்து கொண்டே இடுப்பிலிருந்து வலது காலை இடது பக்கவாட்டின் முழங்கால் மடிக்காமல் உயர்த்தவும். அதே நிலையில் சில நொடிகள் நிற்கவும். மீண்டும் காலை நிற்கும் நிலைக்கு கொண்டு வரவும். இப்போது எல்லா அசைவுகளுடன் இடது காலை இப்படி இவ்வாறு செய்யவும், சரிங்களா? அடுத்து இடுப்பை முன்னும் பின்னுமாக வளைத்தல். மூச்சை உள்ளிழுத்து கொண்டு இரு கைகளையும் உயர்த்தி பின்புறமாக வளைக்கவும். அதே நிலையில் மூச்சை வெளியேற்றிக் கொண்டே முன்புறமாக குமி குமியவும். உள்ளங்கையால் தரையை தொட முயற்சிக்கவும். மூச்சை உள்ளிழுத்து கொண்டு மேலே நிமிர்ந்து முன் கூறியது போல் பின்புறமாக வளையவும். இதே நிலையில் நாலு முதல் ஐந்து முறை செய்யவும். அடுத்த பயிற்சி பக்கவாட்டில் வளைத்தலும் இடுப்பை சுற்றுதலும். கால்களுக்கு இடையே ஒரு மீட்டர் இடைவெளி நிற்கவும். மூச்சை உள்ளிழுத்து கொண்டே இரு கைகளையும் பக்கவாட்டில் கிடைமட்டத்திற்கு உயர்த்தவும். மூச்சை வெளியிட்டு கொண்டே வலது பக்கமாக முன்னேயும் பின்னேயும் அல்லாமல் சரியான பக்கவாட்டில் சாய்ந்து கை வலது குதிங்காலை தொடும்படி செய்யவும்.
முன்புறமாக பார்த்துள்ள இடது உள்ளங்கையின் மீது முன்புறமாக பார்த்துள்ள இடது உள்ளங்கையின் மீது பார்வை இருக்க வேண்டும். மூச்சை உள்ளிழுத்து கொண்டே மேலே எழுப்பவும். நாலு அல்லது ஐந்து முறை திரும்ப திரும்ப செய்யவும். இதே முறையில் இடதுபுறமாக செய்யவும். அடுத்து இடுப்பை சுழற்றி வளைத்தல். வில் கூறப்பட்டது போல் செய்யவும். ஆனால் வலது காலை இடது கையாலும் இடது காலை வலது கையாலும் தொட வேண்டும். இடுப்பை சு சுற்றுதல். கால்களுக்கிடையே அரை மீட்டர் இடைவெளியில் நேராக நிற்கவும். கைகளை இரு பக்கவாட்டிலும் கிடைமட்டத்திற்கு உயர்த்தவும். கால்களை உறுதியாக ஊன்றி இடுப்பை வலதுபுறமாக சுற்றவும். வலது கை நேராக நீட்டியிருக்கும். இடது கை மடங்கி மார்பை தொட்டிருக்க வேண்டும். சுற்றும்போது தொடர்ந்து மூச்சை வெளியிடவும். திரும்ப நேராக வரும்போது மூச்சை உள்ளிழுக்க வேண்டும். இடது பக்கமாக இதே போன்று திரும்ப செய்யவும். எல்லா சுழற்சிகளுக்கும் இடுப்பிற்கு மேல்புறமாகத்தான் இருக்க வேண்டும். இடுப்பிற்கு கீழ் உள்ள பகுதியில் நேராக உறுதியாக வைத்துக் கொள்ளவும். முழங்கால் மூட்டுகளின் வளைவு எதுவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வேகத்தை அதிகப்படுத்தி செய்யவும். இத்துடன் இந்த பயிற்சி முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த பயிற்சியாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.